முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ விரும்பிய நேசித்த ஓர் உறவு ஒன்று உன்னிடம் வர துடித்து கொண்டு இருக்கின்றது. வாழ்க்கையில் என்னால் எதுவும் பண்ண முடியலையே என கவலைப்படாதே தங்கமே. இந்த முருகன் அப்பாவின் ஆசையோடு முடியாது என நீ நினைப்பதையும் முடித்து காட்டுவாய். நம்பிக்கையோடு முயற்சி செய் தங்கமே. முடியாதது என்று இவ்வுலகத்தில் எதுவுமே இல்லை. உன்னுடைய துணையை அன்பால் இறுக பிடித்து கொண்டிருக்கும் அந்த ஒரு நபர் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றார். வேறு யாரும் இல்லை தங்கமே, நான் தான். உன் துணையின் அன்பால் நான் மனம் நெகிழ்ந்து விட்டேன். நானே உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கின்றேன். எதனால் நான் உன்னை தேடி வருகிறேன் என்றால் உன்னையும் உன் துணையையும் சேர்த்து வைப்பதற்காகவே. உன்னிடம் எந்த கெட்ட சக்தியையும் நோயையும் உன் அப்பா நான் உன்னிடம் வரும்பொழுது நெருங்க விடமாட்டேன். உன் கவலையை தீர்க்க நான் எந்த நேரத்திலும் எந்த ரூபத்திலும் உனக்காக வந்து நிற்பேன். நீ உன் துணையுடனும் உன் குடும்பத்தோடும் சகல சௌபாக்கியங்களுடன் நோயற்ற வளமான வாழ்க்கை பெற்று சுபிக்ஷமாய் இருப்பாய். ஓடிக்கொண்டிருக்கும் நதியை தடுத்தால் அது இன்னொரு பாதையை தேடும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையும். விலகுபவர்களை விட்டு விடு, விரும்பி வருபவரை ஏற்றுக்கொள் தங்கமே. இப்பொழுது உன்னுடைய துணை உன் அன்பை புரிந்து கொண்டு உன்னிடம் வரப்போகின்றார். அவரை மனதார ஏற்றுக்கொள் தங்கமே. உங்கள் இருவரையும் சேர்த்து வைப்பது நான் மட்டுமே. உங்கள் இருவரையும் அன்பால் இறுக பிடித்து உங்களை அழைத்து செல்ல போவதும் நான் மட்டுமே. என்னை நம்பி சரணாகதி அடைந்தவர்கள் துன்பத்தில் விழும் தருவாயில் எனது நான்கு கரங்களையும் கொடுத்து அவனை மேலே எழ உன் முருகனப்பா நான் செய்வேன். என்றும் உன்னை என் கண் இமை போல் காப்பேன் தங்கமே. இருப்பதோ ஒரு வாழ்க்கை, அதை உனக்கு பிடித்த நபருடன் பிடித்தவாறு வாழ் தங்கமே. யாமிருக்க பயமேன். ஓ முருகா.